தமிழ் கடவுளான முருகப்பெருமாளுக்குன்னு எத்தனையோ கோவில்கள் இருந்தும் திருச்செந்தூரில் மட்டும் எதுக்காக வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது? அது மட்டும் இல்லைங்க, முருகருக்குன்னு அறுபடை வீடுகள் அத்தனை இருந்தும் திருச்செந்தூரில் மட்டும் எதுக்காக வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது? பெற்றெடுத்த தகப்பனே தன்னுடைய பிள்ளைகளுக்கு சாபம் கொடுத்துருக்காருங்க. அந்த பிள்ளைகள் அனைவருக்குமே ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. என்ன பாக்கியம்னா, அந்த முருகப்பெருமாளை நேரில் பார்க்குற பாக்கியம் கிடைச்சிருக்குங்க. இதை அனைத்துமே ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. நான் உங்கள் Saranya. Welcome to A.K talks. Tamil கடவுளான முருகப்பெருமாள் அவதரித்த நாளே வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாக நாளில் தான் முருகப்பெருமாள் வந்து சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலேருந்து தோன்றியதா புராணங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த நல்ல நாளில் முருகரை பற்றியும் முருகருடைய புகழ் பற்றியும் தெரிஞ்சுக்கிறது அவ்வளோதொரு நல்லதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து திருச்செந்தூரில் வந்து அது வைகாசி விசாகம் திருச்செந்தூரில் எதுக்காக கொண்டாடப்படுது, இன்னுமே அங்கே ஒரு நிகழ்வு நடத்தப்படுதுங்க. 6 மீன் பொம்மைகளை வந்து ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருப்பாங்களா, அது ஒரு நிகழ்வாகவே அங்கே வந்து சொல்லப்படுது. இந்த நிகழ்வை வந்து நம்ம புராண கதையாக கேட்கறது அன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. பராசுர முனிவர்னு ஒரு முனிவர் இருக்காரு. அவருக்கு 6 குழந்தைகள். அந்த 6 குழந்தைகளுமே ரொம்ப சுட்டியாக இருக்காங்க. இவங்க எல்லாமே ஒரு குளத்தில் விளையாண்டிட்டு இருக்காங்க. அந்த குளத்தில் உள்ள நீரை வந்து கெட்ட தண்ணியாக ஆக்குறாங்க. அதாவது நீரை வந்து அசுத்தம் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி விளையாண்டுட்டு இருக்கப்ப அவங்க அப்பா வந்து கூப்பிடுறாரு. அந்த 6 பேருமே வந்து வர்றதுக்கு மறுக்கிறாங்க. இந்த குழந்தைகள் வந்து அந்த குளத்துல விளையாடிட்டு இருக்கப்ப அந்த குளத்துல உள்ள மீன்கள்லாம் ரொம்ப வேதனைப்படுது. எதுக்காகனா இவங்க வந்து அந்த நீரை வந்து அசுத்தப்படுத்துறாங்க, அதனால ரொம்ப வேதனைப்படுது. இதை வந்து அவங்க அப்பா வந்து கவனிச்சுட்டு இருக்காரு. அவங்க அப்பா திரும்ப திரும்ப கூப்பிடுறாரு. அந்த நீரை வந்து நம்ம சிவபெருமானாகவே நம்ம வந்து கருதணும், திரும்பவும் வெளியில வாங்கன்னு சொல்லி மகன்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனா யாருமே வெளியில வரலங்க. அவங்க தொடர்ந்து விளையாண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே விளையாண்டிட்டு இருக்கப்ப திடீர்னு வந்து அந்த நீருடைய தரம் குறைஞ்சு போகவே அங்கே உள்ள மீன்லாம் வந்து செத்து மேலே மிதக்குதுங்க. இதை பார்த்து அந்த முனிவருக்கு ரொம்ப ஆத்திரமா இருக்கு. அந்த ஆத்திரத்துல அந்த 6 பிள்ளைகளுக்குமே வந்து சாபம் ஒன்று கொடுத்துட்றாரு. என்ன சாபம் கொடுத்துட்றாருன்னா, நீங்க 6 பேருமே வந்து மீன்களா போயிடணும், மீன்களா போய் இந்த குளத்துல நீங்க இருக்கணும்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துட்றாரு. இந்த சாபத்தை கேட்ட அந்த 6 பிள்ளைங்களுக்குமே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு அடுத்து இந்த 6 பிள்ளைங்களுமே மனம் திருந்தி அவங்க அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பா வச்சே அப்பா உடனே வந்து சரி, இந்த சாபம் போகணும்னா அது அந்த பார்வதி தேவியோட அருளால் இந்த சாபம் வந்து உங்களுக்கு விலகும் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த 6 மீன்களுமே வந்து அந்த குளத்துல ரொம்ப நாள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, சிவலோகத்துல பார்வதி தேவி வந்து முருகப்பெருமாளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. அதாவது ஞான பாலை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்கப்ப அதுலேருந்து ஒரு சொட்டு வந்து இந்த குளத்தில் வந்து விழுவுதுங்க. அதாவது பராசர முனிவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு சாபம் கொடுத்தார் இல்லையா, மீன்களாகவே மாறி போக்கட்டும்னு, அந்த குளத்தில் வந்து இந்த சொட்டு வந்து விழுவுதுங்க. விழுந்த பிறகு இந்த மீன்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப விமோக்ஷனம் கிடைக்குது. இந்த சாப விமோக்ஷனம் எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க. அவங்களுக்கு வந்து குழந்தைகளாகவே மாறலைங்க, மாறா முனிவர்களாக மாறிட்டாங்க. அந்த 6 குழந்தைகளும் 6 முனிவர்களாக மாறிட்டாங்கங்க. 6 முனிவர்களாக மாறின பிறகு சிவபெருமானுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து ஒரு குரல் வந்து கேட்குது. என்ன குரல் கேட்குதுன்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்த 6 பேருமே வந்து திருச்செந்தூர் உடனே புறப்பட்டு போங்க, அங்கே போய் நீங்கள் தவம் செய்யுங்க, கடவுளை நினச்சிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குதுங்க. இந்த 6 முனிவர்களுமே வந்து திருச்செந்தூர் வராங்க. திருச்செந்தூர் வந்த பிறகு அங்கே வந்து அவங்க வந்து கடவுளை நோக்கி தவம் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அப்போதைக்கு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த முருகப்பெருமானுடைய காட்சி கிடைக்குதுங்க. இந்த காட்சியானது அவங்களுக்கு எப்போ கிடைக்குதுன்னா வைகாசி விசாகத்தன்னைக்கு கிடைக்குதுங்க. அதனால தான் வைகாசி விசாகம் வந்து திருச்செந்தூரில் ரொம்ப ஃபேமஸாக இன்றைக்குமே வந்து கொண்டாடப்படுது. அந்த 6 மீன்களையுமே வந்து ஒரு பொம்மை மீன் போல் ஒரு தொட்டியில் வச்சு மிதக்க விட்டுருப்பாங்களாம். இந்த சாப விமோக்ஷனம் வந்து அந்த 6 முனிவர்களுக்கு மட்டும் இல்லைங்க. அந்த 6 முனிவர்களுக்கு எப்படி சாப விமோக்ஷனம் கிடைச்சதோ அதே மாதிரி இந்த வைகாசி விசாகம் நன்னாளில் நம்மளுடைய துன்பங்கள், அதான் முற்பிறவியில் நம்ம எதாவது பாவம் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த பாவங்கள்லாம் அன்னைக்கு வந்து முருகரை நினச்சி நம்ம வழிபட்டோன்னா நமக்கு வந்து சிவபெருமானுடைய அருளும் முருகருடைய அருளாலையும் நமக்கு வந்து இந்த பாவங்கள்லாம் நமக்கு வந்து கழிவுபடுங்க. முருகப்பெருமான் அவதரித்த நாளே இந்த வைகாசி விசாகம்னு எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான் எதுக்காக இந்த வைகாசி விசாகத்தில் வந்து அவதரித்தாரு? தீமைகளை அழித்து நன்மைகளை காக்கிறதுக்காகவே, அதாவது பல அரக்கர்களை அழிக்கிறதுக்காகவே, தர்மத்தை நிலைநாட்டவே சிவபெருமாள் உடைய நெற்றி கண்ணுலேருந்து உதித்தவர் தான் இந்த முருகப்பெருமாள். இன்றைய நாளில், அதாவது இன்னைக்கு வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதை சொல்கிற எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதை கேட்குற நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாளில் முருகப்பெருமாளுக்குன்னு எப்படி விரதம் ஆரம்பிக்கலான்னா, நம்ம மாதம் வர சஷ்டிக்கும் சரி கார்த்திகையும் சரி எப்படி விரதம் இருக்கிறோமோ முருகப்பெருமானை நினச்சி அதே மாதிரி விரதத்தை இந்த வைகாசி விசாகத்துலேயும் நம்ம வந்து கடைப்பிடிக்கலாங்க. நமக்கு வந்து சஷ்டிக்கு வந்து எப்படி குழந்தைக்காக சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த வைகாசி விசாகம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய துன்பங்களை நீக்கி நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளுங்க. ஸோ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டு செல்லக்குட்டி முருகா. இது வரைக்குமே இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் சேனலையும் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Om Saravana Bhava.